நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையுடைய இன்னொரு கோணம் இது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு பணி கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த பணி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நிறைவேற்றினாங்க? அதாவது ஒரு ஒரு பிரியாணி இருக்குன்னு வச்சுங்க, ஒரு பிரியாணி இருக்குது, அதுக்கு தேவையான பொருட்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அப்போ தேவையான பொருள் இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியாது, அதை வந்து செய்ய முடியாது. பொருட்கள் இருக்குது, செய்ய தெரியல, செய்முறை மாற்றி செய்கிறான். முதல்ல செய்ய வேண்டியது கடைசியாக செய்கிறான், கடைசியாக செய்ய வேண்டியது முதல்ல செய்கிறான். எல்லாம் முதல்ல வந்து தண்ணி வைக்கணும், அதாவது முதல்ல மசாலா போடணும், அதுக்கப்புறம் கறியை போடணும், அது வேக வச்சதுக்கப்புறம் தண்ணி போடணும், கடைசியாக அரிசி போடணும். இதுதான் ப்ராசஸ். ஆனால் ஒருத்தன் என்ன பண்ணுறான், எடுத்த உடனே ஒருத்தன் கறியை த அரிசியை போட்டான், அதுக்கப்புறம் மசாலாவை போட்டான், தண்ணியை போட்டான், கடைசியாக கறியை போட்டு தம் விட்டான் அப்படின்னா பிரியாணி வருமா? வராது. அப்போ அது மாதிரி செய்முறை மிக ரொம்ப முக்கியம். அப்போ அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சாதிச்சு காட்டினாங்க. அதாவது மூசா நபி அந்த வேலையை செய்ய முடியல, அதாவது செய்யறதுக்கு உண்டான தேவையான பொருட்கள் இல்லை. தேவையான பொருட்கள் என்ன? சொல்றதை கேட்டு நடக்கக்கூடிய, கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு டிசிப்ளினான ஒரு ஜமாத்து தேவை. இந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேலையை செய்யறதுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அந்த அந்த அல்லாஹ்வுடைய கிலாஃபத் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீ பூமியில நிலைநாட்டுறதுக்கு ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாத ஒரு அர்ப்பணிப்பு தன்மை கொண்ட டிசிப்ளினான ஒரு ஜமாத்து தேவை. அது வந்து மற்ற சஹாபாக்களுக்கு கிடைக்கல, மற்ற நபிமார்களுக்கு அது கிடைக்கல. கிடைச்சாலும் ரொம்ப கம்மியான நம்பர்ல கிடைச்சது. ஆனா அதற்கு தேவையான அளவு கிடைச்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டுமே. அப்ப அதை வச்சு ரசூல்லா எப்படி ப்ரொமோட் பண்ணாங்கிறத வந்து நாம வந்து கவனமா பார்க்கணும். இன்னைக்கு வந்து நிறைய அமைப்புகள் வந்து நாங்க வந்து கிலாஃபத்து கொண்டு வர போறோம், இன்னைக்கு வந்து இஸ்லாமிய ஆட்சி நம்ம கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் மேற்கொள்றாங்க. ஆனா எதுவுமே பலனளிக்க மாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா செய்முறை தப்பா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மெத்தடில் செஞ்சாங்களோ அந்த மெத்தடை தவிர்த்துட்டு வேறொரு மெத்தடில் நீங்க இறங்குனா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. தேவையான பொருட்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. இது ரொம்ப ஒரு முக்கியமாக கவனத்தில் வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு பேசப்படுற விஷயத்துல இந்த செய்முறை வந்து நான் வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது சொல்லிட்டேன். அப்போ அதை வந்து டீப்பாக அப்சர்வ் பண்ணுங்க, புரியுங்களா? என்னுடைய பயானை பொறுத்த வரைக்கும், ஏன்னா எனக்கு புரிய வைக்கிறதுல சக்தி கம்மி. அதனால் இந்த ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கேட்டிங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். அதனால் வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ரெக்கார்டிங் இருந்தால் கூட நீங்கள் வாங்கி போட்டு இதை அப்சர்வ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நான் சொல்கிறது. ஏன்னா எனக்கு புரிய வைக்கக்கூடிய ஆற்றல் இல்லை, உங்களுக்கு அறிவு கம்மின்னு நான் சொல்லலை, எனக்கு அறிவு கம்மிங்கிறதுனால உங்களுக்கு புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அதனால் வந்து கவனமாக ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி போட்டு இது கேளுங்க.